மகாராஷ்டிரா மாநிலம் ராய்காட் மாவட்டத்தில் உள்ள நேரல் என்னும் பகுதியில் சில நாட்களாக ஒரு வீடு பூட்டியே கிடந்துள்ளது. இதன் நோட்டமிட்ட திருட்டு ஆசாமி ஒருவர் வீட்டின் பூட்டை உடைத்து எல்இடிவி உள்ளிட்ட பொருட்களை திருடி சென்றுள்ளார். அதே வீட்டில் மிச்சம் மீதி இருப்பதைக் கண்டு மீண்டும் திருட வந்துள்ளார். அப்போது அங்கு பிரபல மராத்தி எழுத்தாளரும் கவிஞருமான நாராயணன் கர்வேவின் புகைப்படம் இருந்தது. இதை பார்த்தபோதுதான் அது அவருடைய வீடு என்பது திருடனுக்கு தெரிய வந்தது. இவர் மும்பை தெருக்களில் ஆதரவற்ற சிறுவனாக வாழ்ந்து வீட்டு வேலை, ஹோட்டல் வேலை, நாய் பராமரிப்பாளர், சுமை தூக்குபவர் என்று பல்வேறு வேலைகளை செய்து பின்னாட்களில் பிரபல எழுத்தாளர் மற்றும் கவிஞராக மாறியவர். நாராயணன் கர்வே கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனது எண்பத்தாவது வயதில் காலமானார். இவரை பற்றி திருடனுக்கு நன்றாக தெரிந்திருந்ததால் பிரபல கவிஞரின் வீட்டில் திருடிவிட்டோமே என்று மனவேதனை அடைந்துள்ளார். இதனால் திருடிய பொருட்களை மீண்டும் வீட்டில் கொண்டு வந்து வைத்துவிட்டு ஒரு துண்டு சீட்டில் மன்னிப்பு கடிதமும் எழுதி வைத்துள்ளார். மிக உயர்ந்த எழுத்தாளர் கவிஞர் வீட்டில் திருடியதற்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இவர் வீட்டில் தற்போது அவருடைய மகள் சுஜாதா, கணவர் கணேஷ் அவருடன் வசித்து வருகிறார். கடந்த பத்து நாட்களாக விராரியில் உள்ள தங்களது மகன் வீட்டுக்கு சென்றிருந்தனர். இந்த நிலையில் மீண்டும் வீடு திரும்பிய அவர்கள் அங்கு திருடனின் கடிதத்தை பார்த்து நெகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் திருட்டு செயலை ஏற்றுக்கொள்ள முடியாததால் இந்த சம்பவம் குறித்து போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் தற்போது போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.